வாங்க, இன்னைக்கு நாம ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு நம்ப முடியாத கதையை பத்தி தான் பார்க்க போறோம். இது வெறும் ஒரு புத்தகத்தோட கதை மட்டும் இல்லைங்க, இது ஒரு மனுஷனோட வாழ்க்கை மொத்தமா மாறின கதை. அந்த மனுஷன் வேற யாரும் இல்ல, நம்ம kaviarasu kannadasan தான். தமிழ் மக்களோட வாழ்க்கையோட தன்னோட வார்த்தைகளால பின்னி பிணைஞ்சவர். அவரோட பாட்டும் கவிதையும் இல்லாத தமிழ் வீடுகளே இல்லைன்னு சொல்லலாம், இல்லையா? ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இதே கண்ணதாசன் இந்த கதையோட ஆரம்பத்துல ஒரு தீவிரமான நாத்திகர். கடவுள் நம்பிக்கை, மதம் இது எல்லாம் பயங்கரமா எதிர்த்து மேடைக்கு மேடை பேசிட்டு இருந்தாரு. இதுதான் அந்த கதையோட முக்கியமான புள்ளி.
சரி வாங்க, கதைக்குள்ள இன்னும் கொஞ்சம் டீப்பா போலாம். கண்ணதாசன் தன்னோட ஆரம்ப காலத்துல ஒரு பக்கம் மிகச்சிறந்த எழுத்தாளர், இன்னொரு பக்கம் அசைக்க முடியாத ஒரு நாத்திகர். இப்படிதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தது.
இப்ப பாருங்களேன், அவரோட வாழ்க்கையில இருந்த ஒரு பெரிய முரண்பாட்டை. பொதுவெளியில மதத் தலைவர்களையும் சம்பிரதாயங்களையும் கடுமையா விமர்சிப்பாரு. ஆனா அவரோட சொந்த வாழ்க்கை அப்படி இல்ல. பரம்பரை பரம்பரையா கோயில் திருப்பணி செஞ்ச நாட்டுக்கோட்டை செட்டியார் குடும்பத்துல பிறந்தவர் அவரு. சொல்லப்போனா இந்த கதை நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடிதான் காஞ்சி மகான ரொம்பவே மோசமா விமர்சிச்சு பேசியிருந்தாரு.
அப்படி போயிட்டு இருந்த கண்ணதாசனோட வாழ்க்கையே தலைகீழா புரட்டி போட்ட ஒரு சம்பவத்துக்குள்ள இப்ப நம்ம போக போறோம். ஒரே ஒரு விபத்து எல்லாத்தையும் மாத்திருச்சு.
ஒரு படப்பிடிப்பு சம்பந்தமா அவரும் அவரோட நண்பர் சாண்டோ சின்னப்பா தேவரும் கார்ல போயிட்டு இருந்தப்போதான் அந்த பயங்கரமான விபத்து நடக்குது. சின்னப்பா தேவருக்கு தேவை ஒன்னும் இல்ல. ஆனா கண்ணதாசன் படுகாயம் அடைஞ்சு சுயநினைவே இல்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க.
இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில தான் தெய்வீகம் சொல்றோமே, அது ஒரு மகானோட ரூபத்துல உள்ள வருது. கண்ணதாசனோட நண்பர் எடுத்த ஒரு முடிவு கதையோட போக்கையே மாத்த போகுது.
காஞ்சி பெரியவர் மேல சின்னப்பா தேவருக்கு அளவு கடந்த பக்தி. என்ன பண்றதுனே தெரியாம நேரா பெரியவர்கிட்ட ஓடுறாரு. தன்னோட நண்பனை காப்பாத்த அவரோட ஆசீர்வாதம் ஒண்ணுதான் வழிங்கிறதுல உறுதியா இருக்கிறாரு. ஆனா மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம். கண்ணதாசன் அவரை பத்தி பேசினதெல்லாம் நினைவுக்கு வந்து போகுது.
ஆனா அங்க போனவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. தேவர் அந்த பயத்தோடையும் பதற்றத்தோடையும் பெரியவர்கிட்ட போய், பெரியவா ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. ஆனா அதுக்குள்ள பெரியவர் கேட்ட அந்த ஒரு கேள்வி, அது என்ன தெரியுமா?
அவர் கேட்டது, கண்ணதாசன் எப்படி இருக்கான்? தேவர் அப்படியே ஆடி போயிட்டாரு. யோசிச்சு பாருங்க, தன்னை இவ்வளவு கேவலமா பேசின ஒருத்தரை பத்தி அந்த மகான் இவ்ளோ அக்கறையா விசாரிக்கிறத கேட்டதும் தேவர் கண்ணுல தண்ணி வந்துருச்சு.
அது மட்டும் இல்ல, பெரியவர் ஒரு தீர்க்க தரிசனம் மாதிரி ஒன்னு சொல்றாரு. கண்ணதாசனோட நாத்திகமெல்லாம் இப்போதைக்கு தான், அவனை சுத்தி இருந்த அந்த கருமேகமெல்லாம் விலகி இனிமே அவன் சூரியன் மாதிரி பிரகாசிப்பான்னு சொல்றாரு. அவரோட குடும்ப பின்னணியையும் அவங்க செஞ்ச கோயில் திருப்பணிகளையும் கூட ஞாபகப்படுத்துறாரு.
அப்புறம் தன்னோட கையால விபூதியை எடுத்து தேவர்கிட்ட கொடுத்து, இத கண்ணதாசனோட நெத்தியில பூசுன்னு சொல்றாரு. தேவர் ஒரு நிமிஷம் தயங்குறாரு. அடடா, இந்த நாத்திகர் கண்ணு முழிச்சதும் என்ன சொல்வாரோன்னு பயப்படுறாரு. ஆனாலும் மகானோட கட்டளை, அதனால வாங்கிட்டு வராரு.
சரி, இப்ப நம்ம கதையோட கிளைமாக்ஸுக்கு வந்துட்டோம். ஹாஸ்பிட்டல் ரூம்ல நெத்தியில விபூதியோட கண்ணதாசன் கண் முழிக்கிற அந்த தருணம். தேவரோட பயத்துக்கு நடுவுல, பெரியவரோட நம்பிக்கைக்கு மத்தியில அடுத்த நாள் காலையில கண்ணதாசன் கண்முழிக்கிறாரு.
கண்ணு முழிச்சதும் அவரை கேட்ட முதல் கேள்வியே, என்ன இது என் நெத்தியில விபூதின்னு தான். அவர் வெறுத்து ஒதுக்கின நம்பிக்கையோட சின்னத்தை தன் நெத்தியில பார்த்ததும் தேவர்கிட்ட கேக்குறாரு.
இப்போ நம்ம எல்லாருக்கும் மனசுல ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஒரு தீவிர நாத்திகர் ஒரு மகானோட ஆசிர்வாதத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு? தேவர் மனசுலயும் அதே கேள்விதான். கோவப்படுவாரா, திட்டுவாரா? அவர் நடுங்கிற குரல்ல நடந்த எல்லாத்தையும் கண்ணதாசன் கிட்ட சொல்றாரு.
ஆனா கண்ணதாசன் கிட்ட இருந்து வந்த ரியாக்ஷன் யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணு. கோவப்படல, திட்டல, பதிலா அவர் கண்ணுல இருந்து தார தாரையா கண்ணீர் கொட்டுது. போன வாரம் தான் அவர் அவ்வளோ மோசமா பேசினேன், இந்த பாவி மேலையா இவ்ளோ கருணைன்னு சொல்லி சின்ன குழந்தை மாதிரி கதறி அழுறாரு. அந்த கண்ணீர்ல அவரோட பழைய எண்ணங்கள் எல்லாம் கரைஞ்சு போச்சு. அந்த மனமாற்றம் தான் தமிழ் இலக்கியத்துல ஒரு மாபெரும் படைப்பு உருவாக காரணமா இருந்துச்சு.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆனதும் கண்ணதாசன் வீட்டுக்கு போகல. முதல்ல தேவர்கிட்ட கொடுத்த வாக்க காப்பாத்துறாரு. நேரா தனக்கு கருணை காட்டின அந்த மகானை பார்க்க போறாரு.
அங்க போனதும் கண்ணதாசன் முதல்ல தன் நன்றிய ஒரு கவிதையா அந்த மகான் கிட்ட குடுக்கறாரு. அத படிச்சு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட பெரியவர் அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஒரு கட்டளை போடுறாரு. அது என்னன்னா, நம்ம மதத்தோட பெருமைகளை பத்தி நீ எழுது அப்படின்னு. பெரியவரோட அந்த ஒரு வார்த்தை தான், அதுதான் ஒரு விதையா விழுந்து பல நாள் உழைப்புல அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படிங்கிற ஒரு மாபெரும் படைப்பா மலர்ந்தது.
சரி, இந்த புத்தகம் எவ்ளோ பேரை போய் சேர்ந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? மில்லியன் கணக்குல. இது வெறும் வித்த புக்கோட எண்ணிக்கை இல்லைங்க, இது தொட்ட இதயங்களோட எண்ணிக்கை. அது வரைக்கும் மதம்னா ஒரே சடங்கு சம்பிரதாயம் நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்ணதாசன் அதை ஒரு எளிமையான அர்த்தமுள்ள வாழ்க்கை முறையா மாத்தி காட்டினாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு நாத்திகரோட மனமாட்டத்துல பிறந்த ஒரு நூல் இன்னைக்கு வரைக்கும் பல தலைமுறைகளுக்கு ஒரு ஆன்மீக வழிகாட்டியா இருக்கு.
கண்ணதாசனோட கதை நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வியை வைக்குது. ஒரு மனுஷனோட வாழ்க்கைய, அவனோட நம்பிக்கைய, அவனோட பயணத்தையே மொத்தமா மாத்தி போடக்கூடிய அந்த ஒரு தருணம் அது எது? அது ஒரு விபத்தா, இல்ல ஒரு வார்த்தையா, இல்ல மன்னிக்க தெரிஞ்ச ஒரு மகானோட கருணையா? நீங்களே சொல்லுங்க.